டிரக் எஞ்சினுக்குள் மறைந்திருந்த மலைப்பாம்பு. யாருக்கும் தெரியாமல் 98 கிலோமீட்டருக்கு பயணம். ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் டாய்லெட்டிலேயே அமர்ந்து கொண்டு பயணித்தவர்கள் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே ஒரு ஜெயிண்ட் சைஸ் மலைப்பாம்பு யாருக்கும் தெரியாமல் ட்ரக் எஞ்சினுக்குள் மறைந்து கொண்டு 98 கிலோமீட்டருக்கு பயணம் செய்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் குஷிநகரில் இருந்து கற்களை ஏற்றிக் கொண்டு கிளம்பிய ட்ரக் ஒன்றின் என்ஜினில் மிக பெரிய மலைப்பாம்பு ஒன்று குளிருக்கு இதமாக குடி வந்திருக்கும் போல தெரிகின்றது. ஆனால் ட்ரக்கிற்குள் வாடகையே கொடுக்காத ஒரு நபர் தங்கியிருக்கிறார் என்பது தெரியாமல் ஓட்டுநரும் கிளீனருடன் ட்ரக்கை எடுத்துக்கொண்டு பீகார் நோக்கி சென்றுள்ளார். அங்கு நர்கதியா கஞ்ச் என்ற இடத்தில் ட்ரக்கில் இருந்த லோடை இறக்கிவிட்டு மீண்டும் உத்தரப்பிரதேசம் நோக்கி திரும்புவதற்காக தயாராகியுள்ளனர் ஓட்டுநர் மற்றும் கிளீனர். அப்போது வழக்கமான பராமரிப்பு பணிகளுக்காக என்ஜினை திறந்து பார்த்த ஓட்டுநர் மற்றும் கிளீனர் இருவருமே அப்படியே ஷாக் ஆகி நின்றுவிட்டனர். ஏனென்றால் அவர்கள் இருவரும் என்ஜினுக்குள் பார்த்தது உயிருள்ள ஜெயிண்ட் சைஸ் மலைப்பாம்பு ஒன்றை. ஆத்தாடி எந்தா தண்டி என வடிவேலு பாணியில் ஷாக் ஆன அவர்கள் சிறிது நேரத்திற்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் உறைந்து போய் உள்ளனர். ஏனென்றால் அவர்கள் பயணித்த ஒட்டுமொத்த தூரம் 98 கிலோமீட்டர்கள். அவ்வளவு தூரத்திற்கும் இவ்வளவு பெரிய பாம்பு உள்ளே இருந்து கொண்டு சின்ன சத்தம் கூட கொடுக்காமல் ஆடாமல் அசையாமல் இருந்துள்ளது. ஒருவேளை ட்ரக் ஃபுல் ஸ்பீடில் போய்க் கொண்டிருக்கும் போது பாம்பு வெளியே வந்திருந்தால் அதிர்ச்சியில் பெரிய விபரீதமே நடந்திருக்கும் என்பதும் யதார்த்தமான உண்மை. இதை எண்ணித்தான் டிரைவர் மற்றும் கிளீனர் இருவரும் ஷாக் ஆகிவிட்டார்கள் போல. பின்னர் அங்கிருந்து அவர்கள் தகவல் கொடுத்ததை அடுத்து வனத்துறையினர் வந்து அந்த மெகா சைஸ் பாம்பை, இல்ல இல்ல மலை பாம்பை நீண்ட நேரம் போராடி எஞ்சினை விட்டு மீட்டுச் சென்றனர். தற்போது அந்த மலைப்பாம்பு வனப்பகுதியில் பத்திரமாக விடப்பட்டதாக வனத்துறை அறிவித்துள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.